ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பரை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவில் கும்பராசிக்காரர்களுக்கு என்னென்ன எளிமையான பரிகாரங்கள் இருக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். அவிட்டம், சதயம், பூரட்டாதி நட்சத்திரங்கள் இங்கே உள்ளடங்கி இருக்கிறது. கோச்சாரத்துல குரு ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். ஜென்மச்சனி விலகிவிட்டது. அப்படி ஒன்றும் கெடுபலங்களாக இல்லை. இருந்தாலும் கும்பராசிக்காரர்களுக்கு என்னென்ன பரிகாரங்களை செய்தால் வாழ்க்கையில நலவாழ்வு, ஆரோக்கியம், பொருளாதார முன்னேற்றம் எல்லாமே எப்படி கிடைக்கும்னு சொல்லி பார்க்கலாம். கும்பம் என்று சொல்கிற போது காற்று ராசி, ஆண் ராசி, சற்று வேகமாக செயல்படக்கூடிய ராசி. காலபுருஷனுக்கு 11வது வீடு லாபஸ்தானம். அதே நேரத்துல அதுவே பாதகஸ்தானமாகவும் வருகிறது. ஒரே நேரத்துல ரெண்டு தன்மைகளில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ராசி. வாழ்நாள் முழுவதும் ஒரே ஒரு விடயத்தை கும்பராசிக்காரர்கள் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். தான தர்மங்களை கைவிட்டு விடக்கூடாது. கடைசி வரைக்கும் உங்கள் வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு நன்மைகள் நடக்க வேண்டும் என்று சொன்னால் அது பாதகஸ்தானமாக வந்திருப்பதால தான தர்மங்கள் தான் உங்களை கடைசி வரைக்கும் காப்பாற்றப் போகிறது. 1000 ரூபாய் சம்பாதித்தால் ஒரு 50 ரூபாயை தானம் செய்து விடுங்கள். இதுதான் அடிப்படையான விஷயம். 10ல் 1 தானமாக போய்விட்டால் நிச்சயமாக தடை தாமதங்கள் விலகி எல்லா நன்மைகளும் உங்கள் வாழ்வில் கிடைப்பதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வங்கள் என்று சொல்லி பார்க்கிற போது நாராயணனை, பெருமாளை வணங்கலாம், ஆஞ்சநேய பகவானை வணங்கலாம். ஆஞ்சநேய பகவானையும் தாயாருடன் கூடிய மகாலட்சுமியோடு கூடிய பெருமாளையும் வணங்குவது உங்களுக்கு எல்லா நன்மைகளையும் கொண்டு வந்து தரும். வாழ்நாள் முழுவதும் தான தர்மங்கள் செய்வதை கும்பராசிக்காரர்கள் கைவிட்டு விடவே கூடாது. மறுபடியும் மறுபடியும் இதை நான் உங்களுக்கு அழுத்தமாக சொல்கிறேன். என்னதான் லாபஸ்தானமாக இருந்தாலும், தன்னுடைய சொந்த வீட்டில் அங்கே சனி ஆட்சி அடைந்தாலும் அது அதாவது காலபுருஷனுக்கு அது பாதகஸ்தானமாகவும் வருகிறது. இதை நீங்கள் சரியாக புரிந்து கொண்டு இயல்பாக நீங்கள் செயல்பட வேண்டும். தான தர்மங்களை நீங்கள் செய்ய செய்ய உங்கள் வாழ்வில் இருக்கிற தடை தாமதங்கள் அப்படியே விலகிவிடும். இதை நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். சற்று வேகமானவர்கள், உழைப்பால் வாழ்வில் முன்னுக்கு வரக்கூடியவர்கள், எவ்வளவுதான் அசௌகரியங்கள் இருந்தாலும் சொந்த உழைப்பை நம்பி வாழக்கூடியவர்கள், அந்த உழைப்பாலேயே உயர்வடையக்கூடியவர்கள், அற்புதமான நல்ல பண்புகளுக்கு, அதாவது ஒரு உறுதியான தெளிவான உண்மையான உழைப்பாளிகள் கும்பராசிக்காரர்கள், நல்ல பண்புகளுக்கு சொந்தக்காரர்கள். இதை நீங்கள் சரியாக புரிந்து கொள்ளுங்கள். ஜென்மச்சனி விலகிவிட்டது. ராசி குருவின் பார்வையில் தெளிவாக இருக்கிறது. இது போன்ற சூழ்நிலையில உங்களுக்கு என்ன வருகிறதோ, உங்களிடம் என்ன இருக்கிறதோ அதுல ஒரு கணிசமான ஒரு சிறு பகுதியை தான தர்மம் செய்து விடுங்கள். உங்கள் வாழ்க்கை நன்றாக இருக்கும். அடிப்படையான மாறாத விதி.
3 மாதங்களுக்கு ஒரு தடவையாவது கும்பராசிக்காரர்கள் உங்களுடைய குல தெய்வத்தை நேரிலே சென்று வணங்க வேண்டும். குலதெய்வ வழிபாடு என்பது உங்கள் வாழ்வில் இயல்பாக இருந்தால் கௌரவம், பெயர், புகழ், அந்தஸ்து, மரியாதை எல்லாமே நல்லபடியாக உயர்வடையும். குடும்பத்துல மகிழ்ச்சி தங்கும், நல்ல வருமானம் இருக்கும், உங்களுடைய வார்த்தைகளுக்கு நல்ல அங்கீகாரம் கிடைக்கும், நீங்கள் எடுக்கிற எல்லா நல்ல முயற்சிகளும் வெற்றி தரும். குலதெய்வத்தை குறைந்தபட்சம் 3 மாதத்துக்கு ஒரு தடவையாவது நீங்கள் நேரிலே சென்று வணங்குகிற போது கல்வியில் மேம்பட முடியும், பொருளாதாரத்துல உயர்வடைய முடியும், நல்ல அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும், புத்திர பாக்கியம் கிடைக்கும், ஆண் வாரிசு கிடைக்கும், ருணம், ரோகம், சத்துரு, கடன், நோய், எதிரிகள் அப்படியே மொத்தமாக விலகிவிடும். எதிரிகள் காணாமல் போய்விடுவார்கள். குலதெய்வம் உங்கள் தொடர்பில் இருக்கிற போது குறைந்தபட்சம் 3 மாதத்துக்கு ஒரு தடவையாவது நேரடியாக நீங்கள் குலதெய்வத்தை சென்று வணங்குகிற போது கணவன் மனைவிக்கு இடையில நல்ல ஒற்றுமை அதிகரிக்கும், காதலன் காதலிக்கு இடையில நல்ல பரஸ்பரம் புரிதல் அதிகரிக்கும், நண்பர்களுக்கு இடையில அன்பு பிறக்கும், அதிகமாக ஒற்றுமையாக நீங்கள் வாழ முடியும். அது மட்டும் இல்லை, ஆயுள் ஆரோக்கியம் மேம்படும், பூர்வீகம், பாக்கியம், பூர்வ புண்ணியம் எல்லாமே அற்புதமாக மலரக்கூடிய அற்புதமான வாய்ப்புகளை குலதெய்வ வழிபாடு உங்கள் வாழ்வில் கொண்டு வந்து தரும். குறைந்தபட்சம் 3 மாதங்களுக்கு ஒரு தடவையாவது நீங்கள் குல தெய்வத்தை சென்று நேரிலே வணங்குகிற போது எல்லாமே அதாவது ஆதாயமாக, வெற்றியாக, லாபமாக முடியும். வேலை, தொழில், வியாபாரம், உத்தியோக அமைப்புகள்ல நல்ல வருமானம் வந்து குடும்பம் நல்லபடியாக இருப்பதற்கான வாய்ப்புகளை குலதெய்வமே உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். குறைந்தபட்சம் 3 மாதங்களுக்கு ஒரு தடவையாவது நீங்கள் குலதெய்வத்தை சென்று வணங்க வேண்டும். தான தர்மங்களை கைவிட்டு விடக்கூடாது. இந்த மனித வாழ்க்கை, இந்த மனித உடல், இந்த பிசிக்கல் பாடி, இந்த மனித வாழ்க்கை என்பதே பஞ்சபூதங்களின் அடிப்படையில் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. நிலம், நீர், தீ, காற்று, ஆகாயம். இந்த 5 பஞ்சபூதங்களையும் உங்களுக்குள்ளே நீங்கள் சுத்தமாக வைத்திருக்கிற போது இறை அருள் என்பது நீங்கள் தேடி போகக்கூடிய விடயமாக இல்லை, உங்களோடு இயல்பாக இருக்கிற விடயமாக இருக்கும். இறையருள் இயல்பாக கைகூடி வரும். ஆனால் இந்த 5 பஞ்சபூதங்களையும் சுத்தப்படுத்துவது என்பது சாதாரண விடயம் இல்லை. இதை பூத சுத்தி என்று சொல்வார்கள். இது வாழ்நாள் ப்ராசஸ், ஒரு நீண்ட ப்ராசஸாக இது வாழ்நாள் முழுக்க நீட்டித்துக் கொண்டே போவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆன்மீகத்திலே உங்களை நீங்கள் முழுமையாக அர்ப்பணித்து விட்டால் அது குறித்த கேள்விகளே இல்லை. நீங்கள் நிச்சயமாக பூத சுத்தி செய்வீர்கள். இல்லறத்திலே வாழ்ந்து கொண்டு நீங்கள் பூத சுத்தியில் ஈடுபடுவது என்பது ஒரு மிகப்பெரிய சவாலான விடயம். அதனால ஆகாயத்தை, இந்த பஞ்சபூதங்கள்ல முக்கியமான இந்த பூமியே ஆகாயத்தின் மடியில் தான் இருக்கிறது. ஆகாயத்தை நீங்கள் இயல்பாக உங்கள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருகிற போது மற்ற 4 பஞ்சபூதங்களும் இயல்பாகவே கட்டுப்பாட்டுக்குள் வந்துவிடும். ஆகாயத்தை எப்படி கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவது எளிமையாக என்று பார்க்கலாம். உங்களுடைய உடலும் உங்களுடைய மனமும் சுத்தமாக இருக்கிற போது வானத்தை பார்த்து உங்களை முழுமையாக அர்ப்பணித்து ஆகாயத்தை வணங்க வேண்டும். இரு கரம் கூப்பி வணங்க வேண்டும். உங்களை முழுமையாக அர்ப்பணித்து வணங்க வேண்டும். அந்த நேரத்தில் உங்களுடைய உடலும் உள்ளமும் முழுமையாக சுத்தமாக இருக்க வேண்டும்.
உங்களுடைய உடலும் உள்ளமும் சுத்தமாக இருக்கிற போது வானத்தை பார்த்து உங்களை முழுமையாக அர்ப்பணித்து ஆகாய வழிபாடு நீங்கள் மேற்கொள்கிற போது ஆகாயம் மட்டுமல்ல, 5 பஞ்சபூதங்களுமே படிப்படியாக உங்கள் கட்டுப்பாட்டுக்குள் வந்துவிடும். வாழ்வில் நல வாழ்வு, ஆரோக்கியம், பொருளாதார முன்னேற்றம் என்பது இயல்பாக இருக்கும். கும்பராசிக்காரர்கள் தான தர்மத்தை கைவிட்டு விடக்கூடாது, குலதெய்வ வழிபாட்டை கைவிட்டு விடக்கூடாது. ஆகாய வழிபாடு எல்லா நன்மைகளையும் கொண்டு வந்து தரும். உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல இப்போது உங்களுக்கு என்ன தசாபுத்தி அந்தரம் நடந்து கொண்டிருக்கிறது, உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு இப்போது என்ன தசாபுத்தி அந்தரம் நடந்து கொண்டிருக்கிறது, உங்களுடைய ஜாதகம் யோக ஜாதகமா இல்லை, இது போன்ற அமைப்புகள் எல்லாமே பரிகாரங்களை தீர்மானிக்கும். நீங்கள் இப்போது என்ன பரிகாரம் செய்ய வேண்டும் என்பதை. ஆனால் அடிப்படையில கும்பராசியில் பிறந்து விட்டால் தான தர்மங்கள் செய்ய வேண்டும், குல தெய்வத்தை வணங்க வேண்டும், ஆகாயத்தை வழிபட வேண்டும். இந்த அடிப்படையான பரிகாரங்களை நீங்கள் செய்து கொண்டு வருகிற போது இயல்பாகவே உங்கள் வாழ்க்கை வளர்ச்சி நோக்கி, நன்மை நோக்கி இயல்பாகவே முன்னேறி வரும். இந்த வாய்ப்புகளை சரியாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். YOGI MATHAN ASTRO center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என் மனப்பூர்வமான நன்றிகள். பார்த்தவர்கள் உங்களுடைய உறவினர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுபோல இன்னும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.